பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கறவை மாடு வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் சித்திரம்.
ஏன் செல்வி, உங்க மச்சான் ஊர்ல இல்லையா என்ன?
ஆமா மல்லி, வியாபார விஷயமா வெளியூர் போயிருக்காரு.
ஓ அப்படியா?
ஏன், என்ன விஷயம்?
எங்க கறவை மாட்டுக்கு மேலுக்கு முடியல, ரொம்ப சோர்வா இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட வண்டியை வாங்கிக்கிட்டு மாட்டை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகலான்னு யோசிச்சாரு எங்க மச்சான்.
அடடா, இரு மல்லி, இதோ வண்டி சாவியை எடுத்துக்கிட்டு வரேன். வந்த உடனே கேட்க வேண்டியது தானே.
அட செல்வி, இரு இரு, இது நேத்து நடந்துச்சு. உங்க மச்சான பார்க்க முடியலன்னு மாணிக்கம் அண்ணன் வண்டியில மாட்டை ஏத்திக்கிட்டு போயிட்டு வந்துட்டாரு.
நல்ல வேலை செஞ்சீங்க. மாட்டுக்கு மேலுக்கு முடியாட்டி உடனே என்ன ஏதுன்னு பாத்துறணும். ஆமா, இப்ப பரவாயில்லையா?
ஆ, இப்ப பரவாயில்ல, மருந்து கொடுத்துருக்கோம்.
கவனமா பாத்துக்க மல்லி, நல்ல சத்தான தீவனமா கொடுப்புள்ள.
ஆஸ்பத்திரியில மாட்டுக்கு என்ன தீவனங்கள் கொடுக்கணும், எது கொடுக்க வேணான்னு சொல்லிருக்காங்க செல்வி.
மருத்துவர் சொன்ன வழிமுறைகளை சரியா கடைபிடிச்சா சீக்கிரமே உங்க மாடு குணமாயிரும். தைரியமா இரு. ஆனா மல்லி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்த மாடு சுதாரிப்பே இல்லாம இருக்குன்னு மருத்துவரை வேக வேகமா கூட்டியாந்து மாட்டுக்கு ஊசியெல்லாம் போட்டீங்க.
என்ன செல்வி? ஆமா செல்வி, அதான் என்னன்னு புரியப்படல. எப்படிதான் மாட்டுக்கு மேலுக்கு சரியில்லாம போகுதோன்னு தெரியல.
மாட்டை மேய்ச்சலுக்கு விட்டாலும் சரியான அளவு வைக்கோலு, தீவனப்புல்லு, புண்ணாக்கு, சோளம் இதெல்லாம் குடுக்கறதானே. வெயில் காலமாயிருச்சு புள்ள, தண்ணீரும் அதிகமா குடுக்கணும். குளிர்ச்சியான இடவசதியும் செஞ்சு தரணும்.
செல்வி செல்வி, இது விவரமா தான் உன்னை பார்த்து கறவை மாடுகளை எப்படி சீரா பராமரிக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு போகலாம்னு வந்தேன்.
கண்டிப்பா மல்லி, எங்க கொட்டகைய வந்து பாரு. நாங்க எப்படி கால்நடைகளை பராமரிக்கிறோம்னு தெரிஞ்சுக்க. அது மட்டும் இல்லாம துறை சார்ந்த வல்லுநர்கள் சொல்ற முக்கியமான தகவல்களையும் தெரிஞ்சுக்க.
அப்படியா? விவரங்களை தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கேன் செல்வி.
அப்ப இப்படி உட்காரு புள்ள. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் டாக்டர் எஸ் சரஸ்வதி அவங்க என்ன விவரம் சொல்றாங்கன்னு கேட்டுப்போம்.
உலகளாவிய பால் உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு ஐந்தில் ஒரு பங்காக உள்ளது. பால் உற்பத்தி செய்யப்படும் நாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு முதல் தற்பொழுது வரை இந்தியா முதல் இடத்தினை வகிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் இந்தியாவின் பால் உற்பத்தி தற்பொழுது வரை ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. இந்தியாவின் மொத்த பால் உற்பத்தி அதிகமாக இருந்த போதிலும் கறவை மாட்டினம் மற்றும் எருமைகளின் சராசரி பால் உற்பத்தி ஒரு ஈற்றுக்கு ஆயிரத்தி இருநூத்தி பதினாலு கிலோ கிராமாக உள்ளது. இந்திய பால் உற்பத்தியை அதிகரிக்கும் பொருட்டு இந்திய அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை கையாண்டு வருகிறது. முதலாவதாக தேசிய கோகுல் மிஷன். இத்திட்டத்தின் குறிக்கோளானது உள்நாட்டு கால்நடை இனங்களின் மரபியற் கட்டமைப்பினை அதிகரிக்க உள்நாட்டு கால்நடைகளை பாதுகாத்தல் மற்றும் அவற்றினை மேம்படுத்துதல், பால் உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் மற்றும் இயற்கை சேவைகளுக்காக நோய்கள் இல்லா உயர் மரபியற் பண்புடைய காளைகளை விவசாயிகளுக்கு வழங்குதல் ஆகும். அடுத்ததாக உலகளாவிய செயற்கை கருவூட்டல் திட்டம். இத்திட்டத்தின் நோக்கமாவது மரபணு ரீதியாக உயர்ந்த ஆண் மற்றும் பெண் கன்றுகளை பிறக்கச் செய்வது, பால் உற்பத்தியை பெருக்குவது, செயற்கை முறை கருவூட்டல் தொழில்நுட்பத்தினை அதிகமான பண்ணையாளர்கள் பின்பற்றுவது மற்றும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகப்படுத்துவதே ஆகும். தேசிய கால்நடை திட்டம், நேஷனல் லைவ் ஸ்டாக் மிஷன். இத்திட்டத்தின் நோக்கமாவது தீவனத்தின் தேவை மற்றும் கிடைக்கும் இடைவெளியை குறைப்பது, உள்நாட்டு இனங்களை பாதுகாத்து மேம்படுத்துவது, சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் நிலையான மற்றும் உற்பத்தி திறனை அதிகரித்தல் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகளை மேம்படுத்தி விழிப்புணர்வை அதிகரித்தலாகும். நாட்டின் மொத்த பால் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு நான்கு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் ஆகும். பால் உற்பத்தி தொழில்நுட்பங்களில் கறவை மாட்டு பண்ணையாளர்கள் பல இடர்பாடுகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இடையூறுகளுக்கான முக்கிய காரணிகளாவன செயற்கை முறை கருவூட்டல் செலுத்த தகுந்த நேரம், அனைத்து நேரங்களில் பணியாளர்கள் கிடைக்காதிருத்தல், விஞ்ஞான ரீதியான இனவிருத்தி தொழில்நுட்பங்களை அறியாதிருத்தல். இந்திய பால்வளத்துறையில் பொது தனியார் கூட்டாண்மையாக மாற்றம் செய்வதன் மூலம் நாம் மக்களின் வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கான அடித்தளமாக விளங்குவதோடு இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்த வழிவகை செய்யும். நமது நாட்டில் உள்ளூர் கறவை மாடுகள் மற்றும் எருமைகள் உற்பத்தி செய்யப்படும் பாலில் ஏ டூ புரதமும் வெளிநாட்டு கறவை இனங்கள் உற்பத்தி செய்யப்படும் பாலில் ஏ ஒன் புரதமும் இருக்கின்றது. நுகர்வோர் மற்றும் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட துறை மூலமாக நாட்டின் கறவை இனங்களை வளர்ப்போர் நலனுக்காக ஏ டூ பாலினை சந்தைப்படுத்த துரித நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக உலகளாவிய சந்தையில் ஏ டூ பால் அதிக விலை விற்கப்படுவதன் மூலமாக நமது பண்ணையாளர்கள் பயனடையலாம். இந்தியாவின் பால்வளத்துறையிலும் குறிப்பாக தமிழ்நாட்டினை பொறுத்தமட்டில் நமது பால் பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதினால் பால் உற்பத்தியினை பெருக்குவதன் மூலம் கால்நடை பண்ணையாளர்கள் நிறைந்த லாபத்தினை அடைய முடியும்.
பால் உற்பத்தியில நாம எம்புட்டு முன்னிலையில இருக்கோம் பாரேன். பால் உற்பத்தியை அதிகரிக்க அரசோட பல்வேறு நலத்திட்டங்களை நாம புரிஞ்சுக்கிறாப்புல தெளிவுபடுத்திட்டாங்க.
இப்படி புள்ளி விவரங்களோட தகவல்களை தெரிஞ்சுக்கும் போது நமக்கு தன்னம்பிக்கை கிடைக்கிறதோட இந்த திட்டங்களை எல்லாம் சரியா பயன்படுத்தி இன்னமும் முன்னேற தோணுதில்ல?
ஆமா செல்வி.
கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
அடுத்ததா சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விலங்கின மரபியல் துறை பேராசிரியர் DR.A.Gopinath அவங்க சொல்ற விவரங்களையும் கேட்டுப்போம்.
நம் நாடானது உலகிலேயே அதிக எண்ணிக்கையில் மாடுகளை கொண்ட நாடாக மட்டுமல்லாமல் உலகத்தரம் வாய்ந்த பால் மற்றும் உழவு மாட்டினங்களையும் எருமை மாட்டினங்களையும் கொண்ட நாடாக திகழ்கின்றது என்பதில் ஐயமில்லை. இதுவரை இந்தியாவில் மட்டும் அங்கீகரிக்கப்பட்ட ஐம்பது பசுமாட்டினங்களும் இருபது எருமை இனங்களும் உள்ளன. நம் மாநிலமான தமிழ்நாட்டில் காங்கேயம், உம்பளாச்சேரி, புலிக்குளம் மற்றும் பர்கூர் இன மாடுகள் காணப்படுகின்றன. வட இந்திய மாநிலங்களில் பால் உற்பத்திற்காக நம் நாட்டினைச் சேர்ந்த சிகப்பு சிந்தி, சாகிவால், தார்பார்க்கர் மற்றும் கிர் இன மாடுகளை வளர்க்கின்றன. நம் தாய் திருநாட்டைச் சார்ந்த மாட்டினங்களின் குணாதிசயங்களை நாம் காண்போம். முதலாவதாக சிவப்பு சிந்தி. இவை பொதுவாக கருஞ்சிவப்பு மற்றும் இளஞ்சிவப்பு நிறமுடையவை. இவை ஆண்டுக்கு சராசரியாக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது லிட்டர் வரை பால் கொடுக்கும். இரண்டாவதாக சாகிவால். இந்திய துணைக்கண்டத்தில் அதிக பால் வழங்கும் கறவையினம் என்றால் இவ்வினத்தை தான் குறிப்பிடுவர். சாகிவால் இன மாடுகள் இளஞ்சிவப்பு நிறத்துடன் அடிவயிற்று பகுதி செம்மை நிறத்துடன் காணப்படும். தோல் உடல் பிடிப்பு குறைவாகவும் அசையும் கொம்புகளுடன் காணப்படுகின்றன. இவை ஆண்டுக்கு சராசரியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் முதல் மூவாயிரம் லிட்டர் வரை பால் வழங்கும் திறன்படுகிறது. மூன்றாவதாக குறிப்பிடத்தக்க நாட்டின கறவை மாடுகள் தார்பார்க்கர். இதனை வெள்ளை சிந்தி என்றும் தாரி என்றும் கூறுவர். இவற்றின் பால் உற்பத்தி திறமானது ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு லிட்டர் வரை பால் கொடுக்க வல்லது. அடுத்தபடியாக நாம் பார்க்கும் மாட்டினமானது கிர் இன மாட்டினங்களாகும். இவ்மாட்டினங்கள் வடமேற்கு இந்தியாவில் மட்டுமல்லாமல் மேற்கு வங்காளம் போன்ற பகுதிகளிலும் காணப்படுகின்றன.
இவ்வினம் வெள்ளை நிறத்தில் கருஞ்சிவப்பு கலந்திருக்கும் உடல் மேற்பரப்பை உடையதாகும். இவை தொங்கிய காது மடல்களுடன் அகன்ற முன்தள்ளிய குவிந்த நெற்றிப்பகுதியை கொண்டவை. இதன் பாலளவு சுமார் ஆயிரத்தி எட்நூறு முதல் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது லிட்டர் வரை இருக்கும். நம் நாட்டின மாடுகள் நோய் எதிர்ப்பு திறனுக்கும் எந்த வெப்பநிலையும் தாங்கக்கூடிய சூழ்நிலையும் உடையவை. எனவே அந்த பெயர் பெற்ற மாடுகளானது எவ்வினத்தையும் சேராத நாட்டின மாடுகளுடன் கலப்பின பெருக்கம் சமீப காலமாக செய்யப்பட்டு வருகின்றன. இவை தவிர வெளிநாட்டின மாடுகளும் நம் எவ்வினத்தையும் சாராத நாட்டின மாடுகளை கலப்பின பெருக்கம் செய்யப்பட்டன. அந்த வெளிநாட்டின மாடுகள் குறிப்பிடத்தக்கவை ஜெர்சி ஆகும். எனவே நாம் ஜெர்சி மற்றும் ஹோல்ஸ்டின் ஃப்ரீஷியன் இன மாடுகளின் உற்பத்தி பண்புகளையும் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். முதலாவதாக நாம் ஜெர்சி இன மாடுகளை பற்றி காண்போம். இவை இளஞ்சிவப்பு மற்றும் வெண்மை நிறத்திலும் காணப்படும். சில மாடுகள் கருமை நிறத்திலும் கரு வெண்மை கலந்த நிறத்திலும் காணப்படும். இவை சிறிய உடலமைப்பு கொண்டவை மற்றும் வெப்பத்தை தாங்க வல்லது. பாலில் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் கொழுப்பு சத்து இருக்கும். ஆண்டுக்கு சராசரியாக நாலாயிரத்தி ஐநூறு முதல் ஐயாயிரம் லிட்டர் பால் தரவல்லது. அடுத்தபடியாக நாம் பார்க்கும் வெளிநாட்டின மாடுகள் ஹோல்ஸ்டீன் ஃப்ரிஷியன். இது ஹாலந்து நாட்டைச் சார்ந்தது. பொதுவாக கருப்பு மற்றும் வெள்ளை அல்லது இரு நிறமோ கலந்து காணப்படும். இவை பெரிய உடலமைப்பை கொண்டவை. இவை அதிகளவு பால் கொடுத்தாலும் பாலில் கொழுப்பு சத்தின் அளவு குறைவாகவே காணப்படும். இவை பெரிய பால் மடியும் தடித்த பெரிய காம்புகளும் கொண்டது. தமிழ்நாட்டில் கலப்பின பெருக்கத்திற்கு ஜெர்சி இன காளைகளே பெருமளவில் பயன்படுத்தப்படுகின்றன. மாடுகள் என்றால் நாம் எருமை மாடுகளை விட்டுவிட முடியாது. தமிழ்நாட்டில் இருபதாவது கால்நடை கணக்கெடுப்பின்படி ஜீரோ புள்ளி ஐந்து ரெண்டு மில்லியன் நாட்டின எருமைகள் காணப்படுகின்றன. இவை எவ்வினத்தையும் சாராதவை. ஆனால் தமிழ்நாட்டில் இதுவரை இரண்டு எருமை இனங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அவை தோடா இன எருமைகள் மற்றும் பர்கூர் இன எருமைகளாகும். எருமைப்பாலில் ஏழு சதவீதம் வரை கொழுப்புச்சத்து இருப்பதால் பால் பொருட்கள் தயாரிப்பதற்கு பசும்பாலை விட எருமைப்பாலே விரும்பப்படுகிறது. நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், நல்ல பால் உற்பத்திக்கு நம் நாட்டு இனங்களான சிந்தி, சாகிவால், கிர் மற்றும் தார்பார்க்கர் இன மாடுகளை இவற்றில் ஏதாவது ஒரு இனத்தை வாங்கலாம். நம்மிடம் உள்ள நாட்டின எருமைகளை கூட முர்ரா இன காளைகளுடன் இனச்சேர்க்கை செய்து பால் கறக்கும் திறனை அதிகரிக்கலாம்.
கறவை மாடுகள்ல எத்தனை வகைகள் இருக்கு, அத்தனையையும் அதுங்களோட தோற்றத்தை வச்சே தெளிவா சொல்லிட்டாரு. நம்ம நாட்டு மாடுங்க நோய் எதிர்ப்பு தன்மை கொண்டதா இருக்கிறதையும் எந்த தட்பவெட்பத்தையும் தாங்கும் அப்படிங்கறதையும் புரிஞ்சுக்க முடிஞ்சது செல்வி.
பால் உற்பத்தியை பெருக்க மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கணும்னு இப்ப புரியுது தானே?
அதுல என்ன சந்தேகம்?
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இப்ப காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் DR.M.Murugan அவங்க சொல்ற தகவல்களை கேட்டுப்போம்.
பொதுவாக கறவை மாடு வளர்ப்பு முறைகளை எடுத்துக்கொண்டால் மூன்று முறைகள் உள்ளன. ஒன்று வந்து கொட்டகைக்குள்ளேயே வைத்து வளர்த்தல், அடுத்ததாக கொட்டில் கலந்த மேய்ச்சல் முறை, மூன்றாவது முறை திறந்த வெளியில் வளர்த்தல். கொட்டகை அமைக்க தேர்வு செய்யப்படக்கூடிய இடமானது நல்ல மேடான பகுதியாகவும் காற்றோட்ட இடவசதி உள்ள பகுதியாகவும் இருப்பது முக்கியமான காரணியாகும். கறவை மாடுகளுக்கு பசுந்தீவனம் மிக முக்கியமான ஒன்று. அதை உற்பத்தி செய்யக்கூடிய மண் வளம் நிறைந்த பகுதியாகவும் இருக்க வேண்டும். அதே மாதிரி பண்ணைக்கு அருகிலே தண்ணீர் தேங்காத இடமாக பார்த்துக்கொள்வது மிகவும் முக்கியமானதாகும். போக்குவரத்து வசதி எல்லாமே அந்த பண்ணைக்கு அருகில் இருக்குமாறு பார்த்துக்கொள்வது மிகவும் அவசியம். ஏனென்றால் பால் போன்ற பொருட்கள் கறந்த ஆறு மணி நேரத்திற்குள் நாம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். குறிப்பாக ஒரு கறவை மாட்டு பண்ணை பத்து மாடு கொண்டு நாம் தொடங்க வேண்டும் என்றால் அதற்கு இரண்டரை ஏக்கர் நிலமாவது தேவைப்படும். ஏனென்றால் பசுந்தீவன உற்பத்திக்கு ஒரு ஏக்கரும், உலர் தீவன உற்பத்திக்கு ஒரு ஏக்கரும், பண்ணை அமைத்து அதற்கு தேவையான கொட்டகையை அமைப்பதற்கு அதை சார்ந்து இருக்கக்கூடிய சாண எரிவாயு தயாரிக்கக்கூடிய களம், அல்லது பால் குளிரூட்டும் மையம், அது போன்ற நாம் வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நமக்கு அது ஒரு அரை ஏக்கர் இருந்தால் போதுமானது. பண்ணையை தொடங்கும் போது பனிரெண்டு மாடுகளுக்கு குறைவாக இருக்குமேனால் நாம் ஒரு வரிசை முறையை தேர்வு செய்து வளர்க்கலாம். அதற்கு மேல் போகும்பொழுது நாம் இருவரிசை முறையை தேர்வு செய்ய வேண்டும். அவ்வாறு இருவரிசை முறை நாம் தேர்வு செய்தாலும் அதில் வந்து குறிப்பாக முகம் வெளிப்பார்த்து இருத்தல் வேண்டும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினா தான் நாம் வந்து பால் கறக்கிறதா இருக்கட்டும், அதாவது கொட்டையை சுத்தம் செய்வதாக இருக்கட்டும், எல்லாமே எளிதாக செய்ய முடியும். குறிப்பாக நேரடியாக சூரிய ஒளி மாடுகள் மீது படக்கூடாது. அதற்காகத்தான் நாம் கிழக்கு மேற்கான திசையில் பண்ணையினுடைய நீளவாட்டத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் செய்யும் பொழுது ஒரு கொட்டகைக்குள் அதிகபட்சமாக ஐம்பது கறவை மாடுகளை நாம் வளர்க்கலாம். அதாவது ஒரு வரிசையில் இருபத்தைந்து மாடும், இன்னொரு வரிசையில் இருபத்தைந்து மாடும். பண்ணையினுடைய அகலம் இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது அடி அகலம் இருக்க வேண்டும். நாம் கொட்டகையை கழுவி ஒரு மணி நேரத்தில் அந்த ஈரமானது போய் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவுவதற்கு இந்த அகலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக நாம் அதற்கு தீவன தொட்டி அமைத்தல். பொதுவாக நீண்ட, அதாவது லீனியர் ஃபீடர்னு சொல்லுவாங்க, நீளமான தொட்டி அமைப்பு. அதாவது ஒரு மாட்டுக்கு நாலு அடி அளவு என்ற விகிதத்தை கணக்கில் கொண்டு நாம் நூறு அடி நீளம் கொண்ட நீண்ட தொட்டியை ஏற்படுத்தி அதில் ஒவ்வொரு நாலு அடிக்கும் இடையில் நாம் வந்து அதற்கு தடுப்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் அவனுடைய உற்பத்திக்கு ஏற்றவாறு அவைகளுக்கு தீவனம் அளிப்பது எளிதாகும். தீவன தொட்டியினுடைய அளவுகளை பார்த்தோமானால் இரண்டடி அகலம் இருக்க வேண்டும். அடுத்ததாக கறவை மாடுகள் நிற்பதற்கான இடம், அது வந்து ஐந்து முதல் ஆறு அடி நீளம் வைத்து கொண்டோமேனால் அந்த மாடு நிற்கக்கூடிய அந்த ஆறடியினுடைய அளவானது முன்பகுதியிலிருந்து பின்பகுதிக்கு வரும்போது நல்ல வாட்டம் கொடுக்க வேண்டும். அதாவது தண்ணீர் ஊற்றும் போது அது ஈஸியாக வெளியே போகிற மாதிரி வாட்டம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக அனிமலுக்கு சாணம் யூரின் போகிறதுக்கு காவாய் ஏற்படுத்த வேண்டும். அதுக்கு வந்து ஒரு அடி அகலம் இருக்க வேண்டும். ஆழம் வந்து பார்த்திங்கன்னா பத்து சென்டிமீட்டர் அளவு இருந்தால் போதுமானது. அது பண்ணையினுடைய ஏதாவது ஒரு பகுதியை வெளியே நோக்கி வாட்டம் கொடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பால் கறக்கக்கூடிய இடம், அது வந்து பார்த்திங்கன்னா நாம் ஐந்தடி அகலம் கொடுக்க வேண்டும். அந்த ஐந்தடியில் வந்து நம்ம பால் கறக்கிற மிஷினை மையப்பகுதியில் வச்சு ஒரே நேரத்தில் வலது பக்கம் இரண்டு பக்கத்திலும் முதல்ல இருக்கக்கூடிய கறவை மாடுகளை நாம் பால் கறக்க முடியும். அதுபோன்று நாம் வசதியை ஏற்படுத்தி கொண்டோமானால் குறிப்பாக ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்தில் மொத்த மாடுகளுடைய பாலை கறக்கக்கூடிய முடியும். சுத்தமான பால் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கொட்டகையினுடைய உள்பகுதியை பால் கறப்பதற்கு முன்னாக நன்றாக கழுவி விட வேண்டும். மாடுகளையும் நன்றாக கழுவ வேண்டும். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் என்று சொல்லக்கூடிய கரைசலை பயன்படுத்தி மடியை நல்லா கழுவி துடைத்து விட்டு சுத்தமான முறையில் பாத்திரங்களை பயன்படுத்தி பாலை கறக்கணும்.
அடேங்கப்பா, மாட்டு கொட்டகை அமைக்கிறதுல நாம இத்தனை விஷயங்களை கவனத்துல வச்சுக்கணுமா? இடம் தேர்வு செய்யறதுல இருந்து மாடுகளுக்கு சீரா உணவு கொடுக்க, பால் கறக்கன்னு எப்படி கொட்டகை அமைப்பு இருக்கணும்னு தெளிவுபடுத்திட்டாரு இல்ல செல்வி?
ஆமா மல்லி, இந்த முறைகளை கடைபிடிச்சா கறவை மாடுகளோட ஆரோக்கியத்தையும் பாத்துக்க முடியும், நமக்கு நேரமும் மிச்சமாகும்.
ம், சரிதான். எங்க கொட்டகையிலயும் சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன்.
அடுத்ததா சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி உழவியல் துறை பேராசிரியர் டாக்டர் வி எம் சங்கரன் அவங்க என்ன சொல்றாங்க, அதையும் கேட்டுப்போம்.
பொதுவாக பசுந்தீவனங்களை பற்றி சமீப காலமாக நிறைய விவசாயிகளுக்கு நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இருந்த போதிலும் அநேகமான விவசாயிகள் மேய்ச்சல் தரையை நம்பியே கால்நடைகளை வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைக்கோல், சோளத்தட்டை, கம்பந்தட்டை இது போன்று பயிர் கழிவுகளையும் பிற விவசாயிகள் உபயோகப்படுத்துகிறாங்க. மேய்ச்சல் தரை எப்போதும் எப்படின்னா நல்ல மழைக்காலங்களில் பசுமையான புல் இருக்கும், அதில் ஓரளவு தேவையான எரிசக்தி கிடைக்கும் கால்நடைகளுக்கு. ஆனால் கோடை காலத்தை ஒட்டி போகும்போது இந்த மாதிரி மேய்ச்சல் தரைகள்லாம் கொஞ்சம் காய்ந்து போக வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கால்நடைகளுக்கு பசுந்தீவனம் கிடைக்கிறது அரிதாயிடும். அதுபோக பயிர் கழிவுகளை உபயோகப்படுத்துகிறப்ப அதில் சத்துக்கள் மிக மிக குறைவு. உலக அளவில் இந்தியாவில் பால் உற்பத்தி நம்பர் ஒன்ல இருக்கிறோம் நம்ம, அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். நிறைய கறவை மாடு எண்ணிக்கை இருக்கிறதுனால நமக்கு பால் உற்பத்தி அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு கறவை மாட்டினுடைய உற்பத்தி திறன்னு பார்த்தா மிக மிக குறைவு. அதை அதிகப்படுத்துறதுக்கு முக்கியமான காரணம் என்ன செய்யணும் அப்படின்னா, நல்ல சத்துள்ள பசுந்தீவனங்களை நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா பசுந்தீவனம் கொடுக்கறதுனால அதில் வந்து நீர்ச்சத்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் இருக்கிறதுனால கால்நடைகள் உடலின் வெப்பத்தை குறைத்து அதனுடைய உற்பத்தி திறனையும் அதிகரிக்கும். செரிக்கக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, மாவுச்சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயிர் வகை தீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை தீவனங்களில் புரதம் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து கால்நடைகளுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய வாழும் நுண்ணுயிர்களுக்கும் சரி, அது உயிர் வாழவும் அது எண்ணிக்கையில் பெருக்கிறதுக்கும் மிகவும் உதவி புரிகின்றது. தாது உப்புகள் இருக்குது, விட்டமின்கள் இருக்குது, அதெல்லாம் சினைப்பிடிப்புக்கும் கன்றுகளின் செழுமைக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தீவன பயிர்கள் வகையை பார்த்தோம் அப்படின்னா பயிர் வகை தீவன பயிர்கள், பயிர் வகை அல்லாத தீவன பயிர்கள் அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கலாம். எப்படின்னா பயிர் வகை தீவன பயிர்களில் புரதச்சத்து அதிகமாக இருக்கும், பயிர் வகை அல்லாத தீவன பயிர்களில் புரதச்சத்து குறைவாக இருக்கும். ஆனால் நார் சத்தும் அதிகமாக இருக்கும், மாவு சத்தும் அதிகமாக இருக்கும். நம்ம எளிதாக புரிஞ்சிக்கக்கூடிய மாதிரி தீவன பயிர்களை பிரிக்கிறது எப்படின்னா புல் வகை தீவன பயிர்கள், தானிய வகை தீவன பயிர்கள், பயிர் வகை தீவன பயிர்கள், மர வகை தீவன பயிர்கள். இதில் முக்கியமான பயிர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு, நேப்பியர், ஒட்டுப்புல். அதில் கோ ஐந்து, கோ ஆறு என்ற இரண்டு ரகங்கள் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது டன் ஒரு ஹெக்டேருக்கு மகசூல் கொடுக்கும். அது போக கிரியா புல்லுன்னு ஒன்று இருக்கிறது. கோ ஜிஜி மூன்று என்ற ரகம் வந்து முந்நூற்றி ஐம்பது டன் வர ஹெக்டேருக்கு மகசூல் கொடுக்கும். இதுவும் இறவை பயிராக பயிர் செய்யணும். சிறப்பம்சம் என்னென்னா இது கொஞ்சம் நிழலை தாங்கி வளரக்கூடியது. அதுபோக மானாவாரியில் புல் வகை வளர்க்கணும் அப்படின்னா கொழுக்கட்டை புல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் கோ ஒன்று, கோ ரெண்டு ரகங்கள் இருக்குது. அது வந்து பயிர் செய்யலாம். இதெல்லாம் பல்லாண்டு பயிர். முக்கியமாக கம்பு நேப்பியர் ஒட்டு புல்லை வந்து விதை கரணைகள் தான் முக்கியம். இதுக்கெல்லாம் அதிக மகசூல் கொடுக்கறதுனால இந்த புல் வகைகளுக்கெல்லாம் நமக்கு தேவையான சத்துக்கள் மண்ணில் இருக்கணும் அப்படிங்கிறத உறுதி செய்யணும். இந்த தானிய வகையை பொறுத்தவரையில் பல்லாண்டு பயிர் மாதிரி கருதி மருதாம்புக்கு விட்டு விட்டு திருப்பி திருப்பி வெட்டுறதுல ரொம்ப பிரசித்தி பெற்றது தீவனச்சோளம். அது கோ எஃப்எஸ் இருபத்தொம்போது, கோ முப்பத்தொன்று இந்த இரண்டு ரகங்களும் மிக மிக சிறந்த ரகங்கள். இது ஓரளவு வறட்சியும் தாங்கி வளரக்கூடியது. அது போக இந்த தீவன மக்காச்சோளம் அது ஒரு பருவ பயிர் தான். இந்த மாதிரி தானிய வகைகளை வந்து ஊடு பயிர் செய்யலாம். பயிர் வகை தீவன பயிர் அதில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒரு பல்லாண்டு பயிராக செய்கிறதுக்கும் ரகங்கள் இருக்குது, ஓராண்டு பயிர் ஒரு பருவ பயிராகவும் செய்கிறதுக்கு ரகங்கள் இருக்குது. மற்றொரு பசுந்தீவன வகைகள் பார்த்திங்கன்னா மர வகைகள். முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மரங்கள்னு பார்த்திங்கன்னா சுபாபுல், கிளைரிசிடியா, கொடுக்காப்புள்ளி, கல்யாண முருங்கை, சித்தகத்தி, அரச மரம், வாகை மரம், தூங்குமூஞ்சி, வேப்ப மரம், மலை வேம்பு, வெல்வேல், கருவேல் மரம், குடைவேல், அத்தி, சில பல வகை மரங்கள் கூட கொடுக்கலாம். பலா, புளி, இலந்தை, இலுப்பை, நாவல், மஞ்சக்கடம்பு, ஈவன் நெல்லி, இந்த மாதிரி மரங்கள்ல எல்லாம் இருக்கிற இலைகளை பறித்து நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். இதில் எல்லாமே புரதச்சத்து அதிகமாக இருக்குது. சில மர இலைகளில் சில நச்சுப் பொருட்கள் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தீவன மரங்களில் டேனின் என்று சொல்லக்கூடிய நச்சுப்பொருள் இருக்கும். சில பயிர் வகை மரத்திலையில் செப்பனின் இருக்கும். இந்த சூபாபுல் மைமோசின் இந்த மாதிரி மர இலைகள் எல்லாம் என்ன பண்ணலாம்னா அறுவடை செஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா உலர வைக்கலாம். லேசாக உலர வச்சோம்னா அந்த நச்சுத்தன்மையினுடைய பாதிப்பு குறையும். அதே மாதிரி டேனின் இருக்கக்கூடிய சில இலைகளில் வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து தண்ணீரை இலைகளில் கொஞ்சம் கழுகிட்டு கொஞ்சம் வெயிலில் உலர வச்சுட்டு அப்புறம் கால்நடைகள் கொடுக்கலாம். அது வந்து பாதிப்பை கண்டிப்பாக குறைக்கும். இந்த மாதிரி ஒரு திட்டத்தை மட்டும் கடைபிடிக்காமல் பல வழிகளை கடைபிடித்து கால்நடைகளுக்கு உகந்த பசுந்தீவனத்தை கொடுக்க வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
செல்வி, இந்த தகவல்கள் எனக்கே சொன்னாப்புல இருந்துச்சு. கால்நடைகளுக்கு பசுந்தீவனத்தோட அவசியம் பத்தி பிரமாதமா எடுத்து சொல்லிட்டாங்க.
மல்லி, தீவன பயிர்கள் பயிர் செய்யறத பத்தியும் சொன்னாங்களே, கவனிச்சதானே?
ம் இந்த பயிர்களை பயிர் செய்யற முறைகளையும் மனசுல பதிய வச்சுக்கிட்டேன். எங்க கழனில பயிரிடணும்ல. இப்படி பார்த்து பார்த்து தீவனங்களை கொடுத்தாதான் கால்நடைகள் ஆரோக்கியமா இருக்கிறதோட பால் வளமும் பெருகும்னு இப்பதான் புரியுது.
மாடு மாடு பசுமாடு மாடு மாடு பசுமாடு. பசுமாடு ஆரோக்கியமா பால் கறக்க வேணுமா? பசும் புல்லு போதும்னு பதமையா இருக்காதே. புரத சத்தும் கிடைக்கணும்னா புரிஞ்சுக்கோங்க சொல்லுறேன். பயிறு வகை தீவனத்தை பயிரிட்டு விளையவை. தட்டு பயிறு, உளுந்து பயிறு, மொச்ச பயிறு, பச்சை பயிறு, இன்னும் இன்னும் எக்கச்சக்கமாயிருக்கு, ஏகப்பட்ட பயிர் இருக்கு. பசுமாடு ஆரோக்கியமா பால் கறக்க வேணுமா? பசும் புல்லு போதும்னு பதமையா இருக்காதே.
மல்லி, அடுத்ததா கறவை மாடுகளை வளர்த்துட்டு வர செய்யார் ஜி வி கமலக்கண்ணன் அவங்க தன்னோட அனுபவத்தை சொல்றாங்க, அதையும் கேட்டுப்போம்.
இந்த கறவை மாடுகள்லாம் எப்படி, எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் எப்படி பராமரிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம். இப்போ நம்ம வந்து ஐந்துலேருந்து ஒரு ஆறு மாடு நம்ம கையில் இருக்குங்க.
அந்த கறவை மாடுகள் அப்படிங்கிறத பராமரிப்பு அப்படிங்கிறத எப்படி பண்ணுறீங்க?
கறவை மாடு பராமரிப்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து பசுந்தீவனங்க. பசுந்தீவனம் இல்லாமல் ஒரு மாடை வந்து நம்ம பராமரிக்க முடியாதுங்க. அந்த பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணாதாங்க நம்ம அஞ்சு மாடு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அதுக்கு சரியான பசுந்தீவனம் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ வந்து அதுக்கு தேவைப்படுதுங்க. நம்ம வைக்கோல் வந்து உலர் தீவனம்னு சொல்லிட்டு ஒரு ஐந்துலேருந்து பத்து கிலோ வந்து அதுக்கு தேவைப்படுதுங்க ஒரு மாட்டுக்கே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை தீவனம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம கலப்பு தீவனம், இது பொட்டு புண்ணாக்கு இது எல்லாத்தையும் வந்து நம்மளே வந்து கடையிலேருந்து வாங்கி அதை கலந்து அதை பதப்படுத்தி வச்சு அதை மாட்டுக்கிடும்போது மாடு வந்து சிறப்பாக வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும், ஒரு சரியான கறவல் முறையை பயன்படுத்தும். அதே மாதிரி வந்து அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா தாது உப்பு இலவசமாக கூட கொடுக்குதுங்க. அதே மாதிரி வந்து தான்வாசில் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வந்து தாது உப்பு கொடுக்குறாங்க. இந்த தாது உப்பு பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய கறவை திறன் அதிகப்படுத்துறதோட இப்போ வந்து நிறைய கறவை மாடுகளுக்கு பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா இந்த சினைப்பிடித்தல், இந்த சினைப்பிடித்தலில் நிறைய பிரச்சனை வருதுங்க.
ம்.
இதுக்கு காரணம் வந்து இந்த நொய் கஞ்சி இதெல்லாம் ஊற்றுறாங்க. அதனால் வந்து மாடு கொஞ்சம் வயிறு நிறையும் அப்படின்றதுனால இதை பயன்படுத்துகிறாங்க. பட் ஆனால் அதனுடைய கர்ப்பப்பை அதில் ரொம்ப வீக் ஆகிடுது. இப்போ நம்ம இந்த தானுவாசனுடைய அந்த மினரல் மிக்சரை நம்ம அதை கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த உப்பு வந்து அதுக்கு ரொம்ப பயனளிக்குது. அது சாப்பிடக்கூடிய அந்த தீவனத்தை சரியான முறையில் செரிமானம் பண்ணி சரியான முறையில் அது ரத்தமாகவும் பாலாகவும் பிரித்து அதனுடைய கழிவு வந்து மிக குறைவாக வரும். பால் உற்பத்தி திறன் அதிகரிக்குங்க. மாடும் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு கன்று வந்து ஈனக்கூடிய நிலையை வந்து மாடு பெற்றிருக்காங்க. கண்டிப்பாக
அதேபோல் இந்த பசுந்தீவனம் அதிகமாக கொடுக்கறதுனால அந்த கறவை திறன் அதிகமாகுங்களா?
கண்டிப்பாங்க. பசுந்தீவனம் தாங்க அதனுடைய முக்கியமே ஆதாரமே. அதுக்கு முன்னாடி வந்து மேய்ச்சல் இருந்ததுங்க. இப்போ நம்ம பண்ணை முறையில் நம்ம அதை பராமரிக்கணும்னா பசுந்தீவனம் கண்டிப்பாக இருக்கணுங்க.
மேலும் இதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
விவசாயத்தில் ஒரு அங்கம்தான் வந்து கறவை மாடு வளர்ப்பு. ஸோ இந்த கறவை மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான விலை நிர்ணயமாக வந்து ஒரு ஒரு கிளைமேட்டுக்கு வந்து விலை வந்து பிரச்சனை வருதுங்க. ஸோ இப்போ இதை நம்மளே மதிப்பு கூட்டி பண்ணிட்டோம்னு சொன்னால் நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கும் நம்ம கறவை மாடு வளர்ப்புக்கும் ஒரு ஆதாரமாக வந்து இந்த மதிப்பு கூட்டு பொருளானது ரொம்ப பெரும் உதவிகரமாக வந்து பங்கு வகிக்குதுங்க. அதனால் வந்து ஒவ்வொரு விவசாயம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐந்து மாடாவது வச்சு பராமரித்து அவங்களுடைய விற்பனை திறனை மேம்படுத்தி மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணும்போது அவங்க பொருளாதார நிலையும் உயருதுங்க. ஒரு வேலை வாய்ப்பும் வந்து அந்த ஊரில் நாலு பேருக்கு கொடுக்கக்கூடிய நிலையும் வந்து அந்த கிராமத்துக்கும் வந்து ஒரு பெரிய பயனுள்ளதாக அமையுதுங்க. நம்ம சமூகத்துக்கு ஒரு பெரிய பங்காற்றுறதா நம்ம நினைக்கிறோங்க.
அதேபோல் விவசாயிகளுக்கு வந்து வருமானமும் தொடர் வருமானம் இருக்கும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. நம்ம விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானத்தை பார்த்து வருது, ஆறு மாதம் காலம் பயிர் இருக்கும், ஒரு ஆறு மாத காலம் பயிர் இருக்காது. கறவை மாடு அப்படி தான் வந்து நமக்கு நம்ம சரியான முறையில் பராமரிக்கலைன்னு சொன்னால் அது கண்ணு ஈனாது, நம்மளுக்கு அந்த கறவை திறன் மேம்படும். இப்போ நம்ம சுற்று வட்டார பகுதியில் பால் வாங்கியும் நம்மளுடைய மாடை பராமரித்தும் நம்ம மேம்படுத்தி எடுத்து போனோம். வருஷத்துக்கு தினமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான பணம் எவ்வளோ வேணுமோ அவங்க அதுக்குண்டான உழைப்பு கொடுத்தாங்கன்னா அவங்க பொருளாதார நிலை கண்டிப்பாக மேம்பட்டுரும்.
சுருங்க சொன்னாலும் விரிவா புரிஞ்சிடுச்சு.
நம்மள போல கறவை மாடுகளை வளர்க்கறவர் இல்ல, அதான் நமக்கு தேவையான விவரத்தை நறுக்குன்னு சொல்லிட்டாரு.
செல்வி, இப்பதான் என் மனசு தெளிவா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் மல்லி.
இனி எங்க கொட்டகையையும் சீரமைச்சு மாடுகளுக்கான தீவனங்கள்லயும் கண்டிப்பா கவனம் செலுத்துவோம்.
ஆகட்டும் மல்லி, அப்படியே செய்யு. நமக்கு ஒத்தாசையா இருக்கிற கால்நடைகளை நாம தானே சரியா பாத்துக்கணும்.
ரொம்ப சரி செல்வி. சரி ஆகட்டும், அப்ப நான் கிளம்பட்டுமா?
சரி மல்லி, எந்த உதவியா இருந்தாலும் தயங்காம கேளு மல்லி. எனக்கு தேவைப்படுற உதவிய நான் உன்கிட்ட கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா செல்வி, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கணும் தானே. அட, இப்பதான் கவனிக்கிறேன், கால்நடை கொட்டகைய கோடை வெயிலுக்கு ஏத்த மாதிரி மாத்திட்டீங்க போல இருக்கே.
மாடுகளுக்கும் குளிர்ச்சி தேவைப்படுதுல்ல.
காலத்தே எந்த வேலையும் செய்யணும்னு சொல்றீங்க. நானும் அப்படியே பழகிக்கிறேன்.
மல்லி, அதான் நீயும் காலத்தே பழகிட்டியே.
என்ன சொல்ற செல்வி?
சரியான நேரத்துல வந்து கறவை மாடுகளை பராமரிக்கிற முறைகளை தெரிஞ்சுக்கிட்டல்ல, அதத்தான் சொல்றேன்.
அதுக்குதான் செல்வி கிட்ட வரணுங்கிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.